முந்திரியை ஃபர்ஸ்ட் உடைப்பாங்க. உடைச்சிட்டு அந்த பயிரை வந்து போர்மை வைப்பாங்க. போர்மை வச்சுட்டு அப்படி அப்படின்னா ஹீட் பண்றது. ஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து கூலிங் பண்ணுவாங்க. ஹீட் பண்ணி கூலிங் பண்ணிட்டு அதை கொஞ்ச நேரம் ஒரு ஒன் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு திரும்ப அந்த பயிரை உரிப்பாங்க. அப்புறம் உரிச்சிட்டு சில சில கம்மியான அந்த மிஷின் இருக்கும், காய்ச்சல் மிஷின். அது இருந்ததுன்னா சில மர சொத்தெல்லாம் தானே பிரிச்சிரும். ரொம்ப வேஸ்டேஜ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அது பிரிச்சிரும். சப்போஸ் அந்த மிஷின் இல்லைன்னா நாங்க பிரிப்போம். இது வந்து தரம் அந்த வேஸ்டேஜ்லாம் பிரிச்சு வந்த பயிர், அந்த பயிர் இப்ப அங்க இருக்குல்ல, அதெல்லாம் அந்த வேஸ்டேஜ்லாம் பிரிச்சுட்டு, வேஸ்டேஜ்லாம் சொத்து மரம் அதில் நிறைய இருக்கும், அதெல்லாம் பிரிச்சு வந்த பயிர் அது.
ஓகே.
இப்ப அதுல வந்து அது எப்படின்னா இந்த மாதிரி சைஸ் பெருசா இருக்கும்ல, இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இதான் பயிர், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இது பேர் டூ ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி இது வந்து எட்நூறு சில்லறை, எட்நூத்தி தொண்ணூறு.
இது பேர் டூ ஃபார்ட்டி. என்ன ரேட் போகுதுன்னா?
ஆமா, ஒரு வந்து ஒரு சீசன் பொறுத்து இருக்கு. எட்நூத்தி தொண்ணூறு, எட்நூத்தி ஐம்பதுலாம் ரேட்டு ரேட்டு போக போக வரும். செகண்ட் குவாலிட்டி வந்து இந்த த்ரீ டுவெண்ட்டி. இப்போ நான் பிரிக்கிறேன்ல, இதான் த்ரீ டுவெண்ட்டி. இதுல வந்து இதான் த்ரீ டுவெண்ட்டி இருக்கும். இதுக்கு அடுத்து வந்து சின்ன சைஸ், ஓ இந்த சைஸ் இது வந்து நானூத்தி ஐம்பது. இந்த மூணாவது ரகம். இதுக்கு அடுத்ததான் பாத்தீங்கன்னா அந்த இதுல ப த்ரீ டுவெண்ட்டி வருது இல்ல, இதுலயே வந்து பாதி பயிரா வரும். இது இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி பாதியா இருக்குல்ல, இந்த மாதிரி பயிர், இந்த மாதிரி இது பாதியா வரும். இப்போ இதுவும் வந்து இதுவும் ஒரே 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 இதுதான். இப்போ இது என்ன ரேட்டோ அதே ரேட் தான் இதுவும் வரும்.
இது என்ன வெரைட்டி சொல்லுவாங்க?
இது வந்து ஜேஹெச் சொல்லுவாங்க. ஜேஹெச் ஜேஹெச் பத்தை, தமிழ்ல பத்தை. இதுல வந்து குவாலிட்டியில வந்து ஜேஹெச் வரும். இப்போ இது என்ன ரேட்டோ இது என்ன தரமோ அதே மாதிரி தான் இதுவும் சேம் தரம் தான். ஆனா இது பாதியா இருக்கும், இது முழுசா இருக்கும், அவ்வளவுதான். அது அடுத்ததை வந்து பீஸ்
என்ன பார்த்து நீ புரியாது. ஏ அங்க சொல்றியே ஏன்?
பீஸ் அங்க இருக்குக்கா, அது இந்த மாதிரி வருது இல்ல, இது வந்து பீஸ் ஜே எல்டபிள்யூபி எல்டபிள்யூபி.
இது ஆ, இது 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 என்னது?
இப்ப நான் காட்டினெல்லாம் பத்து ஜேஹெச், இதுல பாதியா வர்றது இது, இதுல பாதி இது வரும். இதுக்கு பேர் வந்து எல்டபிள்யூபி சொல்லுவாங்க. இது வந்து பீஸ். அடுத்தா வந்து எஸ்டபிள்யூ, இந்த இந்த பயிர். இது வந்து கலர் கொஞ்சம் இப்ப இது என்ன இது என்ன எல்லா ரகமும் கலந்து தான் இது வரும். இது என்ன இது இதுனா கொஞ்சம் கலர் டல்லா சுருங்குன மாதிரி கொஞ்சம் டேமேஜா இருக்கும்ல, லைட் டேமேஜ், ரொம்ப டேமேஜ் இல்ல, கொஞ்சம் லைட் டேமேஜா இருந்தா எஸ்டபிள்யூ சொல்லுவாங்க. இது இதுக்கு அடுத்தது வந்து அவ்வளவுதான். இப்ப இதுலயே வந்து இந்த மரம்லாம் இருக்கும், இதெல்லாம் பேரு மரம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம செய்ய சீவணும். இந்த இந்த கத்தி இருக்குல்ல, இதை வச்சு இதை ஃபர்ஸ்ட் சீவணும். இந்த லைட்டா சீவிட்டுனா நல்லா ஆயிடும். இந்த மாதிரி செய் சீ இந்த மாதிரி சீவணும்.